ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு பனிரெண்டு ராசிகளுக்கான ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஆடி மாசத்திற்கு பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? கடகராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாகவே கடகராசி அப்படின்னு சொல்லும்போது புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. அப்படியே கடகராசின்னு சொல்லும்போதே எல்லாருக்குமே இப்போ இப்போ ஒரு பயம் வந்துடுறதுங்க. அதாவது கடகராசி பொறுத்தளவுக்கு ஏன்பா நமக்கு மட்டும் நவகிரகம் இப்படி வச்சு செய்யுது, நவகோள்கள் நமக்கு என்னதான், நமக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம், நமக்கு விடிமோட்சமே கிடையாதா, ஏதாவது ஒரு ஒரு விஷயம் கூட எனக்கு நல்லதே நடக்காதா, அவ்வளோ நான் பாவப்பட்டு பிறந்துட்டேனா, இல்லை என்னுடைய கர்மா பலனா, நான் என்னதான் அப்படி தப்பு பண்ணேன், என்னை மட்டும் ஏன் இப்படி வச்சு செய்கிற, அவ்வளோ தூரம் நான் பாவப்பட்டு போயிட்டேனா? ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி புலம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. உண்மையே புலம்பக்கூடிய சூழ்நிலை. எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாம் கிடச்சி ஓரளவுக்கு சில பேர் அவங்கவுங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, சில பேர் அவங்கவுங்களுக்கு சில நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நல்லா இருந்தும் சில பேர் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, வரக்கூடிய, அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, ஜூலை பதினேழுலேருந்து நாற்பத்தி அஞ்சு நாள் கடகராசிக்கு வச்சு செய்யும். சில பேருக்கு வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா, நான்லாம் நான்லாம் என் என்னையெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நல்லா நல்லா நான் யார் தெரியுமா, அடுத்தது தான் கேட்பான், என்னையெல்லாம் ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது, என் லெவலே வேறு அப்படின்லாம் இருப்பான். அவனுக்கெல்லாம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் சரியான பாடம் கற்றுக் கொடுக்க போகிறது. அதனால் தயவு செய்து தயவு செய்து கடகராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆணவத்தில் ஆடுறதுங்கிறதெல்லாம் இனிமேலும் நீங்கள் குறைச்சிக்கணும். சில பேர்லாம், நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன், ஏன்னா சில பேர்லாம் நற்பண்புகள், நல்ல ஒழுக்கம், சந்தோஷமாக இருக்கணும், நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம குடும்பம் உண்டு, அந்த மாதிரி இருக்கிறவர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. குடும்ப கஷ்டத்துக்காக ஓடி ஓடி போய் சம்பாரிச்சுட்டு இருக்கிறவனும் கஷ்டப்படுறவனும் இப்படியெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மத்தியில் இந்த மாதிரி இருக்கிறவனும் இருக்கிறார்கள். அதனால் கடகராசி பொறுத்தளவுக்கு. அதனால தான் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனத்துடன். சில பேர்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் ஜாக்கப் ஜாக்பாட் அடிக்க போகுது, அது அடிக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் இப்போ சொல்கிறேன், கடகராசிக்கு இப்போ அஷ்டமத்தில் இப்போ கரெக்டாக எட்டில் சனி, எட்டில் சனி ராகு, அடுத்து இந்த அஷ்டமச்சனி முடிஞ்சு இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு தாங்க உங்களுக்கு அடுத்த ஜாக்பாட்லாமே இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு ஏதோ அத்தி பூ பூத்த மாதிரி எப்பயாவது ஒரு விஷயம் நல்லது நடந்தால் ஓகே, சந்தோஷம், மனசு மனசுக்கு சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அஷ்டமச்சனி உங்களுக்கு முடியணும். அதனால தான் நிதானமாக இருங்க, கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரம் காட்டாதீங்க, கோவப்படாதீங்க, முக்கியமாக கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. இதை தான் நான் படித்து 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 சொல்கிறது, சரியா? ஏன்னா நான் எனக்கு நான் சில ராசிக்காரர்களை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா சில ராசிக்காரர்கள்லாம் வந்து எப்படியும் கை தேர்ந்துருவாங்க. ஆனால் சில ராசிக்காரர்கள் எனக்கே ரொம்ப கவலையாக இருக்கும். அதில் சில ராசிகளில் இந்த ராசியும் ஒன்று, கடகராசியும் ஒன்று. இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்போது தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த தொடக்கத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், என்னென்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், உங்களின் முயற்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கி சற்று தெளிவு பெறுவீர்கள். கடந்த காலங்களில் இருந்த சிக்கல்களுக்கு சற்று தீர்வு கிடைக்கும். உங்களின் புத்திசாலித்தனத்தால் தெளிவாக திட்டமிட்டு நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய யோகம் அமைப்பு உண்டு. கேது பகவானால் நல்ல ஞானம், நல்ல அனுபவம் கிடைக்கும். புதிய உறவுகளால் சண்டை சச்சரவு வரும், கவனமாக இருக்கணும். பணவரவு நன்றாக இருக்கும். உத்தியோக தொழிலில் உயர்வடைவீர்கள். லாபம் சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். சுக்கிரன் வலிவடைந்து, அதாவது சுக்கிரனுடைய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார் வர்றார் அந்த இடத்துக்கு. நிலம், புதிய வீடு புனரமைப்பு, புதுசாக வீடு கட்டுறது, சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வத்தின் அருள் திருப்தியாக உள்ளது. கவனமாக நல்லா இதாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து படிப்பெல்லாம் நல்லா இருக்கும், மகிழ்ச்சி பொங்க நல்லா படிப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. திருமணம், சில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நல்ல முன்னேற்றம் காணப்படும். காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். நல்ல உத்தியோகம் தேடுபவர்களுக்கு நல்ல உத்தியோகம், நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வு, பணியிடை மாற்றம். அதே போல் சனி பகவான் வன் சனி பகவான் இருக்கக்கூடிய ஸ்தானமாகி வக்கரமாக, அதாவது சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் வக்கரமாகி இருப்பது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழிலில் நல்ல அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்களை நிறைய சக்சஸ் பண்ணக்கூடிய யோகா அமைப்புகள் உண்டு. உங்களின் தகுதிக்கு ஏற்ப நிதியை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நிதியை நிர்வகிக்கக்கூடிய திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஸோ இதெல்லாம் நான் என்னுடைய கடமைகள், இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய கடமை, நான் சொல்லியாச்சு. அதாவது நம்ம ராசி பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எல்லாருக்குமே எல்லாமே இப்போ நான் இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாருக்குமே இது கரெக்டாக இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். சில பேருக்கு நான் சொல்கிற பொது பலன்களே தன் வாழ்க்கையில் நடந்ததாக உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். இந்த வீடியோ பதிவு பார்த்துன்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். எத்தனை பேர் குருஜி கிட்ட ஃபோன் பண்ணி, சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் வாழ்க்கையில் நடந்திருக்குன்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சில பேருக்கு அதில் கொஞ்சம் இருக்கும், சில பேருக்கு முற்றிலுமாகவே அது நான் சொன்னது இருக்கும், சில பேருக்கு ஒன்று ரெண்டு இருக்கும் நம்ம சொல்கிற சில விஷயங்கள்லாம். இதெல்லாம் நம்ம நம்மளுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு இருக்குது. அதை பார்த்து நம்மளுடைய சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. அவசரம் காட்டாதீங்க, சண்டை போடாதீங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடாதீங்க, கணவர்கிட்ட சண்டை போடாதீங்க, பொறுமையாக இருங்க. கடகராசிக்கார ஆண் கடகராசிக்காரர்களும் நான் உங்கள்கிட்டயும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் என்னைக்கு இந்த குத்தலான பேச்சு, குறுகலான பேச்செல்லாம் நீங்கள் விடாமல் நீங்கள் வந்து உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப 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 தப்பு. என்ன, மனைவி குழந்தைகள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா you are the very hard work person, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இருப்பினும் உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயத்துலலாம் நிறைய சக்ஸஸ்ஃபுல் இருக்குது. திருமணம், தம்ம தம்ம திருமண விஷயங்கள் மற்ற விஷயங்கள்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆகும். விவாகரத்து சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள், நல்ல சில விஷயங்கள்லாம் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல சில செய்திகள்லாம் வந்து சேரும். சில பேருக்கு சில ஆண்கள் உங்களுடைய அவசர குணத்தால் சிலது கைவிட்டு போகிற அளவுக்கும் சில சூழ்நிலைகள் வரும். கவனம், உங்களுடைய அவசர புத்தியை எங்கே காட்டணுமோ அங்கே பண்ணுங்க. தயவு செய்து சொத்து விஷயத்தில் கொஞ்சம் நிதானித்து எந்த ஒரு விஷயமும் செய்யுங்க. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் படிப்பு நல்லா இருக்கும். அடுத்த கட்ட ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். டாக்டருக்கு படிக்கிறவங்களுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் எதிர்பார்த்துருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய இது இருக்கும். சில பேருக்கு இந்த கடகராசியில் இருக்கிறவர்களுக்கு நீட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, ரெண்டு மார்க்லலாம் சில விஷயங்கள்லாம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தயவு செய்து நான் இப்போவும் சொல்கிறேன், கடன் வாங்குறதுல கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. இல்லைன்னா தேவையில்லாமல் வங்கி மூலமாகவோ யார் மூலமாகவோ வந்து சத்தம் போடுறது பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரும். ஃபினான்ஷியலாக ரொம்ப கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க நமக்கு எல்லாமே சரியாக இருக்கும்னு, ஆனால் சில பிரச்சனைகள் இருக்குது. பாலா திரிபுர சுந்தரி வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. பாலா திரிபுர சுந்தரி குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி முடிக்கிறீங்களா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று கடைசியாக நான் சொல்லக்கூடியது, உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். விதவை பெண்ணால் பிரச்சனை வரும்.
சரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுல இருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு அறுபது பர்சன்டேஜ் பலிக்காது. சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி, உங்களுடைய லக்னப்படி, உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ சூரிய திசையில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ராகு தசை நடந்தால் முற்றிலுமே அவங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி என்ன தசா புக்தி உங்களுக்கு நடக்கிறது, இப்போ இப்போ என்ன தசை என்ன தசை நடக்குது, தசையில் என்ன புத்தி நடக்கிறது, இந்த புத்தி உங்கள் ஜாதகப்படி சாதகமாக இருக்கா, இவ்வளவும் உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வீடியோ கால் மூலமாக பேசலாம், ஜூம் கால் மூலமாக பேசலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எப்படி வேணாலும் இந்த NextGen Astro நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி என்னுடைய அப்பாயின்மெண்ட் நீங்கள் வாங்கிட்டு தாராளமாக உங்களோட சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கான ஸ்லோகம், அதற்கான தீர்வு, பரிகாரம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த NextGen Astroல இப்போ நான் ராஜ்குமார், இப்போ நான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது நான் ஜாதகம் பார்க்கிறேன், அதே போல் எண் கணிதம் பார்க்கிறேன், அதே போல் ஸ்டோன்ஸ் அந்த இது சொல்கிறோம் இல்லையா, அந்த இது நான் பார்க்குறேன், அதே போல் ராசிக்கற்கள் நான் பார்க்கக்கூடியது, மருத்துவ ஜோதிடம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து எல்லாமே நான் பார்த்துறேன், பிரசன்ன ஜோதிடம், தாம்பூல பிரசன்னம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன், டேரட் ரீடிங் எல்லாமே உண்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன என்றைக்குமே நம்ம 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 எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் இப்போ நம்ம எல்லாம் நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த சேனல் நம்ம பார்க்குறோம், NextGen Astro பார்க்குறோம். நம்ம ஒரு சேனல், ஒரு ராசி, இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய ராசி கடக ராசின்னு வச்சுக்கோங்களேன். கடக ராசியை ஆரம்பத்தில் கேட்டுட்டு விடுறதில்ல, ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேட்டால் தான் ஒரு சிவாச்சாரியார் ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தள்ளி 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 பார்த்தோம்னா நமக்கு புரியாது என்ன சொல்ல வராங்க, நம்ம இந்த ராசிக்கு நமக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, நம்ம ராசிக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சரியா இருக்குமா இருக்காதா, நிறைய விஷயங்கள் இதில் நம்ம பார்க்கணும். பொது ஜாதகம்ங்கிறது, பொது பலன்கள்ங்கிறது வேற. நம்மளுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம், ஜென்ம அதனால தான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிங்கதே ஜென்ம பத்திரிக்கா. ஜாதகத்தில் உங்கள் நோட்டை எடுங்க, நோட்டை எடுத்த உடனே இந்த ஸ்லோகம் இருக்கான்னு பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். எஸ் சார், நீங்கள் சொன்ன மந்திரம் என் நோட்டில் இருக்குது, எல்லாருமே நீங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா அதுதான் மிக முக்கியமானது. அப்போ இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆடி மாதத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கும், உங்கள் சுய ராசிக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க, ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, வரவு செலவு எப்படி, க கணவன் மனைவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும், அன்றாட வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கும், செய்தொழில் எப்படி இருக்கும், வேலைக்கு போயிட்டு வர இடத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம எப்படி சமாளிப்போம், இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துக்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதிர்காலத்தில் அடுத்து பத்து வருஷத்தில் நமக்கு இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அன்னைக்கே அந்த குருக்கள் சொன்னார், சிவாச்சாரியார் சொன்னார், இதுதான் எனக்கு நடக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி எனக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, சுவாமி அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த இது இன்னைக்கு எனக்கு நடந்தது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகளுக்கு அது நடக்குது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகனுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம உட்காந்து you have to give some time. நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு இப்போ நான் ராஜ்குமார் சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் எனக்கு டைம் வாங்கி கொடுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்து பே நீங்கள் கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஜாதகம் பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.